வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம வெற்றி வீட்டில் வந்து பொண்ணு பார்க்க போகணுண்டா தயாராகிருங்கிற மாதிரி ஈஸ்வரமூர்த்தி அவங்க பாட்டி அபிராமி அம்மா எல்லாரும் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, வேணானுங்கிற விஷயத்தையும் சொல்ல முடியாது, என்ன பண்ணலாம்? அப்பா நாளைக்கு முக்கியமான வேலை இருக்குப்பா, ஏகப்பட்ட மீட்டிங்லாம் வந்து போடணும்ப்பா, இல்லாட்டி கஷ்டமாயிடும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த ஃபங்க்ஷன் அப்புறமேட்டு வச்சுக்கலாம்ப்பா, எப்போ வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் மீட்டிங் தானே முக்கியம். பாத்தியாடா கதிரு எவ்வளோ பொறுப்பாக இருக்கான், அவனாவது பொறுப்பாக இருக்கிறனாவது அப்படின்னு மீனாட்சி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவனுக்கு இந்த கல்யாணத்தை பிடிக்க இல்லை, அதனால தான் ஏதோ சாக்கு போக்கெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கான்னு சொல்லி மீனாட்சி வந்து யோசிக்கும்போது, வெற்றி இன்னமும் உங்கள் காதலை வந்து சொல்லலையா அப்படின்னு சொன்னோன்னே, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி துளசிக்கு தான் வந்து மாப்பிள்ளை பார்ப்பாங்கன்னு நினச்சா உங்களுக்கே ஒன்று பொண்ணு பார்த்துருவாங்க போல இருக்கே, ஏதாவது செஞ்சு தடுத்து நிப்பாட்டுங்க. இவன் தடுப்பானா பேசுவானா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்ருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மீனாட்சி யார்கிட்ட ஐடியா கேட்குறது? அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து பார்த்தாலும் அஜய்யோ இந்த விஷயத்துக்குள்ளெல்லாம் நாங்கள் வரலப்பா, நீ ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிட்டேன்னா அப்பா ஒன்றும் எதுவும் பண்ண மாட்டாங்க, நாங்கள் ஏதாவது சேட்டை பண்ணோன்னா ஈஸ்வரமூர்த்தி எங்களை சும்மா விட மாட்டாங்க, ஃபோனை வைப்பா அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்லாம் வந்து கைவிட்டுறாங்க. சரி கமலிக்கு ஃபோன் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கமலி தான் துளசிங்கிற விஷயந்தான் வந்து நம்ம வெற்றிக்கு வந்து தெரிஞ்சிருச்சுல, அதனால கமலிக்கு வந்து ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. ஏங்க நான் வெற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொன்னீங்க? இல்லைங்க எனக்கு ஒரு ஒத்தாசம் வந்து பண்ணணும். என்ன சும்மா சும்மா வந்து கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க, நானும் வந்து வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் என்ன ஆச்சு? நான் ஒரு பொண்ணை வந்து அன்பாக பாசமாக வந்து காதலிக்கிறேன். அப்படியா? அப்புறம் என்ன அந்த பொண்ணுக்கிட்ட சொல்ல வேண்டியதானே? அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேசவே வந்து சங்கடமாக இருக்குங்க, நீங்கள் தான் ஏதாவது ஒரு ஐடியா தரணும். என்ன லவ் பண்ணுறதுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அது அப்புறமேட்டு தாங்க, நான் வேணான்னு சொல்லலை, அதுக்கு முன்னாடி நாளைக்கு இந்த ப்ரோக்ராமை வந்து போகாமல் நான் தடுக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, வெங்காயத்தை கட் பண்ணி கைக்கு கீழே வந்து வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஆகும் உங்களுக்கே தெரியும் பார்த்துக்கங்கன்னொன்னே கமலி சொன்ன விஷயத்தை அப்படியே வந்து செய்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பாட்டி, ஈஸ்வரமூர்த்தி, அபிராமி மூணு பேர் வந்து பார்க்குறாங்க. அப்படியே வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இவன் இப்படி இருக்கான், என்ன ஆச்சுன்னு தெரியலையே, அப்போனா வேறு ஏதோ ஒன்று நடந்திருக்கு, இவன் சரியாகட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கமலிட்ட முதல்ல இந்த விஷயத்தை வந்து சொல்லுவோன்னு சொல்லிட்டு, என்னடா அது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து, ஏங்க வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்க சொன்னால் அடுத்தது என்ன ஆகும்னு சொல்லலையே அப்படின்னு சொன்னோன்னே, எப்படியோ ப்ரோக்ராம் வந்து உங்களுக்கு என்ன நடந்துச்சு, நினச்சதெல்லாம் நடந்துச்சா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்க அந்த விஷயத்தில் வந்து ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, சரி சரி கூடிய சீக்கிரம் உங்களோட லவ்வரையும் உங்களையும் நான் பார்க்கணும் சரிங்களா, பார்த்துட்டா போச்சு, நீங்கள் இல்லாமல் என்னோடய கல்யாணம் நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி வெற்றி வந்து ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
மகேஷும் அஞ்சலியும் வந்து காரில் வந்து பயணம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சாப்பாடு ஏதோ வெளியில் வாங்கியிருக்காங்க. அந்த சாப்பாடை வந்து அஞ்சலி நீ சாப்பிடவே கூடாது. நான் சாப்பிடக்கூடாதா? அப்புறம் எனக்கு பசிக்குது இல்லை, நான் சாப்பிடணும்ல அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து கேட்டோன்னே, அதுக்கு தான் நான் இருக்கேன், நான் தான் ஊட்டி விடுவேன்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்றாங்க. உங்களை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப, என்னம்மா அவர் மட்டும்தான் உனக்கு ஊட்டி விடணுமா? ஏன் நாங்களாம் வந்து ஊட்டி விடக்கூடாதா? நாங்கள் ஊட்டி விட்டா நீ சாப்பிட மாட்டியா செல்லம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா செமையாக வந்து கடுப்பாக வராங்க நம்ம அஞ்சலி. மகேஷ் பழையபடி ஆகிட்டாப்புல இறங்கி போய் எல்லாரையும் அடிக்கணும்னு கோவம் வருது. இருப்பினும் அஞ்சலி இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக அமைதியாக வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து வேணாங்க கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொன்னோன்னே அப்படியே வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அஞ்சலியை வம்பிழுத்துருக்காங்க, எனக்கு பிடிச்ச அஞ்சலியை வம்பிழுத்துருக்காங்க. மகேஷ் நீ யாருடா, எப்பேற்பட்டவன்டா, சும்மா விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து நீ தூங்கு அஞ்சலி. ஏங்க நீங்கள் தூங்கலையா அப்படின்னு சொன்னோன்னே, கொஞ்சம் இமெயிலெலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது, நான் அதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் தூங்க முடியும், நீ போய் தூங்கணுன்னே அப்படியே வந்து மாறு வேஷத்தில் மாதிரி போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மகேஷ் கார் எடுத்துகிட்டு மாசாக வந்து போயிட்டுருக்காங்க. அவங்க மூணு பேரையும் வந்து அடிக்க போகிறாரு. வேறு லெவலில் மாசாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம்.